Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. வண்டி ஃபுல்லாக ஏ டு ஜெட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. எந்த விதமான வேலையிலுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து இல்லைங்க. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐயாயிரத்தி அறநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஒரிஜினல் ஹவர்ஸே ஐயாயிரத்தி அறநூறு மணி நேரம் தாங்க. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த யூஸுக்கு தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஹார்வெஸ்டருக்கெல்லாம் ஏற்றாத வண்டி தாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். மற்றபடி ஆப்ஷன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் கிளச் வந்து வரும் மற்றும் டுவெல் பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. எஸ்சிவி வால்வும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடலுங்க, ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஃபுல்லாக ஏ டு ஜெட் பார்த்தீங்கன்னா வண்டி கம்ப்ளீட்டாக சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. எந்த விதமான வேலையிலுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து இல்லைங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் கொக்கரையான்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.